அப்பா, எத்தனை ரூல்ஸ், எத்தனை ரெகுலேஷன்ஸ், எத்தனை எதிர்பார்ப்புகள் அப்படின்னு அடிக்கடி உங்களுக்கு தோணுதா? ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ், கம்பெனி எல்லாத்துலயும் ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அது மட்டும் இல்ல, டிராஃபிக் ரூல்ஸ், சிவிக் ரூல்ஸ், இன்னும் எத்தனை எத்தனையோ. இதையெல்லாம் பாக்குறப்ப எரிச்சலா வருது இல்லையா? இயேசு இந்த ரூல்ஸை எல்லாம் ஈஸியா ஆக்கிட்டாரு. எப்படிங்கிறீங்களா? ரெண்டே ரெண்டு ரூல்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணா போதும், வேற எதையுமே நம்ம கடைபிடிக்க வேண்டாம். என்ன நான் சொல்றத உங்களால நம்ப முடியலையா? ஆமாங்க, நான் சொல்றது கரெக்ட் தான். அந்த ரெண்டு ரூல்ஸ் என்னன்னு கேக்குறீங்களா? முதலாவது தேவனிடத்தில் அன்பு கூறு, ரெண்டாவது உன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நேசி. இந்த ரெண்டு கட்டளைகள்லையும் எல்லாம் அடங்கிரும். தேவன்கிட்ட அன்பு கூறும்போது அவரை பிரியப்படுத்த நினைப்போம். அவருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்ய மாட்டோம். மத்தவங்கள நம்மள மாதிரி நேசிக்கிறப்போ அவங்களுக்கு விரோதமா எதுவுமே செய்ய மாட்டோம். அவங்க வாழ்க்கையில முன்னேறுனாங்கன்னா நாம பொறாமப்படாம சந்தோஷப்படுவோம். அடுத்தவங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டுச்சுதுன்னா நமக்கு ஏற்பட்டது மாதிரி நினைச்சு ஓடி போய் உதவி செய்வோம். மத்தவங்க நமக்கு ஏதாவது கெடுதி பண்ணா கூட அவங்க தெரியாம செஞ்சிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை பெருசுபடுத்த மாட்டோம். இப்படி நாம வாழ்ந்தோம்னா நாம எப்பவும் சந்தோஷமா வாழுவோம். நம்மள சுற்றியுள்ளவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கிடுவோம். இப்படி நம்ம வாழ்றதுக்கு ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு ரூல்ஸ ஃபாலோ பண்ணுனா போதும். அதனால இந்த ரெண்டு ரூல்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணினோம்னா நம்மள அறியாமலே நம்ம எல்லா ரூல்ஸையும் கடைபிடிப்போம். சரியான நேரத்தை கடைபிடிப்போம், ஒழுங்கா படிப்போம், நேர்மையா வேலை செய்வோம், மத்தவங்க மனம் புண்படாதபடி நடப்போம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். அதனால ரூல்ஸ நினைச்சு இனிமே கவலைப்படாதீங்க. நாம வாலிபர்களோ வயதானவர்களோ ஆணோ பெண்ணோ, நம்ம சின்ன வேலை செய்யறோமோ பெரிய வேலை செய்யறோமோ, எது எப்படி இருந்தாலும் நாம ஃபாலோ பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான். ஓகேயா?